லெட்டர் பேட் கட்சிகளுக்கு கூட அழைப்பு, ஓ பி எஸ் டி டி வி Dinakaran புறக்கணிப்பு, பரிதாப நிலை. பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கட்சி கூட்டத்தில் தமிழகத்தை சேர்ந்த எட்டு கட்சிகள் பங்கேற்றன. இதில் அதிமுக, பாமகவை தவிர்த்து பிற கட்சிகள் அனைத்தும் லெட்டர் பேட் கட்சிகள். இந்த நிலையில் தமிழகத்தின் முக்கிய அரசியல் முகங்களான ஓ பன்னீர்செல்வம், ttv dinakaran ஆகியோர் இந்த கூட்டத்திற்கு அழைக்காமல் புறக்கணிக்கப்பட்டுள்ளனர். அவர்களை அழைத்தால் edapadi palanisamy தலைமையிலான அதிமுகவின் கோபத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்பதால் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த மக்களவைத் தேர்தலில் தேனி தொகுதியில் மட்டுமே அதிமுக கூட்டணியால் வெற்றி பெற முடிந்தது. தற்பொழுது அந்த தொகுதியிலும் பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் வெற்றி பெற்றது செல்லாது என்று அறிவிக்கப்பட்டுவிட்டது. ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. ttv தினகரனை பொறுத்தவரை அமமுக என்ற தனி கட்சி உள்ளதால் யாருடனாவது கூட்டணி வைத்து தேர்தலை கடந்து விடலாம். சட்டமன்ற தேர்தலில் ஓரளவு பலத்தை காட்ட முடியும். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவை மீட்க போராடி வருவதால் அந்த வாய்ப்பும் இன்றி காணப்படுகிறது. ஒரு காலத்தில் பிரதமர் மோடிக்கு நெருக்கமாக இருந்த ஓ பி எஸ் நிலை என்னவாகும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.